Jebam TV நேயர்களே, இப்பொழுது ஒரு முக்கியமான ஜெப குறிப்பிற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து உருக்கமாக ஜெபியுங்கள். வளைகாப்பு நிகழ்ச்சிக்காக சொந்த ஊர் புறப்பட்டு சென்ற செல்ல மகளை நடுவழியில் பறிகொடுத்த சோகத்தை தாங்க முடியாமல் கதறி தாயின் அழுகுரல்தான் இது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் சேர்ந்தவர் கஸ்தூரி. சென்னையில் கணவர் சுரேஷுடன் வசித்து வருகிறார். சென்னையிலிருந்து கொல்லம் சென்ற ரயில் கஸ்தூரி என்பவர் வாசப்படியில் நின்று வாந்தி எடுக்கும் போது கீழே தவறி விழுந்து பலியானார். இந்த சம்பவம் தமிழகத்தை உலுக்கிய நிலையில் விருத்தாசலம் மருத்துவமனையில் உடற்கூறு ஆய்விற்கு பிறகு கர்ப்பிணி பெண்ணின் உடல் உறவுக்காரர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவரது வயிற்றில் இருந்த சிசுவையும் ஒப்படைக்கப்பட்டது. சிசுவையும் தாயும் பார்த்த பெண்ணின் கணவர் சுரேஷ் உள்ளிட்டோர் உறவினர்கள் கதறும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. சுற்றி இருந்தவர்கள் ஆறுதல் கூற முடியாமல் கண்கலங்கி நின்றார்கள். இருவரின் உடலும் தகனம் செய்யப்பட்டது. நம் தேசத்தில் இது போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறாமல் இருக்கவும் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஏழு மூன்றின் படி இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுகிறவர். இந்த குடும்பங்களை ஆறுதல் படுத்தவும் சமாதானப்படுத்தவும் நாம் பாரத்தோடு ஜெபிப்போம்.